Hello friends, welcome back to Cinema Crowd. Kalaignar டிவியில் கூடிய சீக்கிரமாகவே டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மீனாட்சி சுந்தரத்தோடைய சீரியலோட ப்ரொமோ வந்த நிலையில் இப்போ ரசிகர்கள் பலரும் இந்த ப்ரொமோவை பார்த்து ஷாக் ஆயிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ப்ரொமோவில் நடிகர் எஸ்வி சேகர் தன்னை விட 30 வயசு குறைவான இளம் பெண்ணை மேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொமோவை தான் வந்து காட்டியிருக்காங்க. இந்த ப்ரொமோவை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்கன்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக எஸ்வி சேகரை திருமணம் செஞ்சுக்கக்கூடிய அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோபனா தான். இவங்க இந்த சீரியலில் எதுக்காக இந்த மாதிரி ஒரு ரோலை வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே கொஸ்டின் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சர்ச்சைக்கு பதில் சொல்கிற மாதிரி நம்ம சோபனா வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இதுவே ஒரு சர்ச்சையான கதை தான். இதில் நிறைய நடிப்பில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு கதைக்கு வந்து நான் ஒத்துக்கிட்டேன். ஒரே விதமான ரோலில் நடிக்கிறதுல எனக்கு விருப்பமும் இல்லை. பல விதமான ரோல்களை நடிக்கலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஒரு சர்ச்சையான கதைக்கு நான் ஓகே சொன்னேன். நான் அது மட்டும் இல்லாமல் எப்படி நடித்தாலுமே கொஞ்சம் பேர் நெகட்டிவாக பேச தான் போகிறாங்க. ஸோ அப்படி வரும்போது நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொமோவை பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேர் ஷாக் ஆகிட்டாங்க. முன்ன எல்லாருமே என்ன நடி அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணவங்க கூட இந்த ஒரு ப்ரொமோவை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம சோபனா பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.